நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில ஏதோ ஒரு வலி, ஒரு கஷ்டம் நம்மள முன்னாடி போக விடாம தடுத்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஆழமான வலிகள்ல இருந்து எப்படி முழுசா வெளியே வர்றது? இத பத்தி ராஜ ரிஷியோட ஒரு ஒர்க் ஷாப்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஃப்ரேம் ஒர்க்கை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
இதுல இருக்கிற முக்கியமான விஷயமே இதுதான். நம்ம வலியோட மூல காரணத்தை புரிஞ்சுக்கிறது சும்மா ஒரு விஷயம் இல்ல. அதுதான் நம்ம வாழ்க்கையோட ஒரு புது அத்தியாயத்தை தொடங்குற முதல் படி. வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம்.
சரி, முதல்ல பிரச்சனை என்னன்னு சரியா புரிஞ்சுக்கலாம். இந்த சோர்ஸ பொறுத்த வரைக்கும் மனுஷங்க படுற பெரும்பாலான துன்பங்கள் இந்த 6 வகைகளுக்குள்ள அடங்கிடுமா.
உடல்நல பிரச்சனையில ஆரம்பிச்சு உறவு சிக்கல் வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த வலிகள்லாம் தனித்தனியா வர்றதில்ல. ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சு ஒரு பெரிய வலை மாதிரி நம்மள சுத்தி இருக்கு. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இது உங்களோட பிரச்சனை மட்டும் இல்ல, நம்மள பல பேர் தினமும் இத சந்திச்சுட்டு தான் இருக்கோம். இதுல ஏதாவது ஒண்ணு உங்களுக்கும் கனெக்ட் ஆகுதா?
ஒரு தீர்வை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அந்த கஷ்டத்தை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த மொத்த ஃப்ரேம்வொர்க்குமே வாழ்க்கையோட அடிமட்டத்துக்கே போன ஒருத்தரோட சொந்த கதையில இருந்து தான் உருமாச்சு.
இங்க பாருங்க, ஒரு பெரிய கனவோட ஆரம்பிச்ச பயணம் எப்படி ஒரு பயங்கரமான விரக்திக்கு போகுது, அப்புறம் அங்கிருந்து எப்படி ஒரு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி ஒரு மறுபிறவி எடுக்குது. இந்த மொத்த பயணத்தோட திசையையுமே மாத்துனது ஒரே ஒரு முடிவுதாங்க.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 10 லட்சம் ரூபாய்க்கு மேல கடன், கையில ஒரு பைசா வருமானம் கிடையாது, கூடவே பாத்துக்க வேண்டிய ஒரு பச்சிளம் குழந்தை. இது வெறும் பண கஷ்டம் இல்ல, ஒரு மனுஷனோட மனசையே உடைச்சு நொறுக்குற அளவுக்கு ஒரு ஆழமான வலி.
அந்த வலியோட உச்சக்கட்டத்துல தான் அவரோட நோக்கம் மொத்தமா மாறுது. இதுக்கு மேல இது தன்னோட வெற்றிக்கு மட்டும் இல்ல, தான் பட்ட இந்த கஷ்டத்தை இந்த உலகத்துல இனி யாருமே படக்கூடாதுன்னு ஒரு பெரிய லட்சியமா மாறுது. இந்த ஒரு எண்ணம் தான் எல்லாமே மாறுறதுக்கு ஆரம்ப புள்ளியா இருந்துச்சு.
அந்த முக்கியமான நொடியில 3 பெரிய உண்மைகள் அவருக்கு புரிய வருது. இந்த உண்மைகள் தான் நம்ம அடுத்து பார்க்க போற அந்த விடுதலைக்கான ரகசியங்களுக்கு ஒரு அஸ்திவாரமா அமையுது. அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாருன்னா, பிரச்சனை வெளியில்ல, தனக்குள்ளதான் இருக்குன்னு முதல்ல உணர்ந்தாரு. அப்புறம் ஒரு சரியான வழிகாட்டி இல்லாம போறது நடுக்கடல்ல திசைகாட்டி இல்லாத கப்பல்ல போற மாதிரிதான்னு புரிஞ்சுக்கிட்டாரு. கடைசியா சரியான அறிவுக்கு செலவு பண்றது செலவே இல்ல, அது நம்ம தலைமுறைகளையே காப்பாத்த போற ஒரு முதலீடுன்னு உணர்ந்து தம் மனைவியோட நகைய விக்க வேண்டிய நிலைமை வந்தாலும் சரி, தனக்காக முதலீடு செஞ்சாரு. அந்த ஒரு முடிவுதாங்க அவரோட வாழ்க்கையே மாத்துச்சு.
இந்த சுய தேடல் பயணம் மூணே மூணு முக்கியமான ரகசியங்களை திறக்குது. வலியிலிருந்து வெளியே வரதுக்கான இந்த மொத்த ஃப்ரேம்வொர்க்கோட இதயமே இந்த 3 ரகசியங்கள் தான்.
மொத ரகசியம் நம்ம பிரச்சனைய பாக்குற விதத்தையே மாத்தி போடுது. அதாவது உங்க வாழ்க்கைங்கிறது ஒரு கம்ப்யூட்டர்னா உங்க ஆழ் மன நம்பிக்கைகள் தான் அதுல ஓடுற சாஃப்ட்வேர். இன்னைக்கு நீங்க வறுமையிலயோ நோயிலையோ இல்ல தோல்வியிலையோ இருந்தா அதுக்கு காரணம் உங்க திறமை குறைவு இல்ல, உங்க உள்ளுக்குள்ள சின்ன வயசுல இருந்தே பதிய வைக்கப்பட்ட அந்த பிலீஃப் சாஃப்ட்வேர்ல இருக்கிற கோளாறு தான். வாழ்க்கைய மாத்தணுமா? அப்ப முதல்ல அந்த கோடை மாத்தி எழுதணும்.
அப்ப உண்மையான சண்டை எங்க நடக்குது? அதுதான் ரெண்டாவது ரகசியம். சண்டை வெளி உலகத்துல நடக்கல, அது உங்க மனசுக்குள்ளதான் நடந்துட்டு இருக்கு. தோத்துருவோமோங்கிற பயம், மத்தவங்க என்ன சொல்லுவாங்களோங்கிற பயம், நமக்கு தகுதி இல்லையோன்னு நினைக்கிற உணர்வு, இதுதான் உங்களை கட்டி போட்டிருக்கிற உண்மையான சிறை கம்பிகள். இந்த உள் சிறைய உடைக்காம நீங்க வெளிய ஒரு நாளும் ஜெயிக்கவே முடியாது.
இந்த உள் எதிரியை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வெளி உலகத்தை பத்தின மூணாவது ரகசியம் உங்களுக்கு தானா புரியும். அதாவது ஊர்ல 4 பேர் என்ன நினைப்பாங்க, என் கையில போதுமான காசு இல்லையான்னு நாம நினைக்கிற இந்த வெளி பிரச்சனைகள் எல்லாமே நிஜம் கிடையாது. அது வெறும் மாயை. உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற குழப்பத்தோட, ஒரு தெளிவான திட்டம் இல்லாததோட பிரதிபலிப்பு தான் அது. உள்ளுக்குள்ள தெளிவு வந்துட்டா போதும், இந்த வெளிப்பயம் எல்லாம் பனி மாதிரி தானா உருகிடும்.
இங்க இருக்கிற வித்தியாசத்தை நல்லா பாருங்க. நமக்குள்ள இருக்கிற தோல்வி பயம், தகுதியின்மை உணர்வு, இதுதான் உண்மையான சிறை. ஆனா மக்கள் என்ன நினைப்பாங்க, காசு இல்லையேன்னு சொல்றதெல்லாமே அந்த உள் சிறையோட ஒரு பிரதிபலிப்பு, ஒரு நிழல் மட்டும்தான். அந்த மாயையான வெளிசிறை உடையணும்னா முதல்ல நாம இந்த உண்மையான உள் சிறைய உடைச்செறியணும்.
சரி, இது எல்லாத்துலேருந்தும் நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன? உண்மையான கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்குங்கிற ஒரு சக்தி வாய்ந்த ஐடியா தான் அது.
கடைசியா இந்த ஒரு விஷயத்த நல்ல மனசுல வச்சுக்கோங்க. வலி நிரந்தரம் கிடையாது. ஆனா அந்த வலியிலிருந்து வெளியே வரணும்னு நீங்க எடுக்கிற முடிவு அது நிரந்தரமானது. உங்க சூழ்நிலை உங்க எதிர்காலத்தை தீர்மானிக்காது, உங்க முடிவு தான் தீர்மானிக்கும். வலியிலிருந்து விடுதலைங்கிறது நீங்க எடுக்க வேண்டிய ஒரு சாய்ஸ்.
இத நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வந்து நிறுத்துது. வலியோட ஆணிவேர் என்னன்னோ, அதை ஜெயிக்கிறதுக்கான ரகசியங்கள் என்னன்னோ இப்போ உங்களுக்கு தெரியும். இத வச்சுக்கிட்டு இன்னைக்கு நீங்க என்ன முடிவெடுக்க போறீங்க?